எங்கேயாவது கடவுள் விரதம் இருக்கிறார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா அது சமயபுரத்தில் மட்டும்தான் இந்த அதிசயம் நடைபெறுகிறது அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் விரதம் எல்லாம் கிடையாதுங்க இருபத்தி எட்டு நாட்கள் அம்பாள் நமக்காக நோன்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரத காலம்தான் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரத காலம் யாருக்காக அம்மா இந்த விரதம் இருக்கிறான்னு நினைக்கிறீங்க நமக்காக நாம் ஒவ்வொருவரும் நலன் பெறணுங்கிறதுக்காக எல்லாரும் சமயபுரம் போறோம் சமயபுரம் போய் அம்மாட்ட என்ன சொல்றோம் நம்முடைய குறை எல்லாத்தையும் நம்ம கொட்டிட்டு வந்துடுறோம் அம்மா எனக்கு இது வேணும் அது வேணும் எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படி கொடு இப்படி கொடுன்னு எல்லாத்தையும் கொட்டிடுறோம் அம்மா என்ன பண்ணுவா அடடா என் பிள்ளைங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கே என் பிள்ளைங்களை இந்த பிரச்சனையிலிருந்து பரமசிவனே நீதான் காத்தொருளணும் அப்படின்னு என்ன பண்றாளாம் அம்பாள் தவம் மேற்கொள்கின்றாளாம் ஒரு ஆண்டு முழுவதும் தன்னுடைய பக்தர்கள் வந்து தன்னிடத்திலே சொல்லக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அவள் நிறைவேற்றி தந்து தன் பிள்ளைகளுக்காக தன்னை அண்டி வந்த தன்னுடைய மக்கட்செல்வங்களுக்காக அம்பாள் இருபத்தி எட்டு நாட்கள் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு அழகான விரத காலம்தான் இந்த பச்சைப்பட்டினி அப்படிங்கிற விரதம்